தாய் தமிழ் Naminam உறவுகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Naminam சீனிவாசன். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோன்னா மேல்மா கூட்டுரோடு தான் இருக்கோம். இங்கே நடக்கிற ஆர்ப்பாட்டம் எதற்காகனா சிப்காட் வரணும், அதாவது மேல்மா கூட்டுரோட்டில் சிப்காட் ஆதரித்து வந்து போராட்டம் தான் இந்த போராட்டம். இதில் வந்து மக்களுடைய கருத்து என்ன, இங்கே கூடியிருக்க மக்களுடைய கருத்து என்னன்னு நம்ம அவங்கள்ட்ட நேரடியாகவே கேட்டு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த கூட்டம் எதுக்கு ஐயா, இது எதுக்காக கூடியிருக்கீங்க?
இங்கே வந்து சி சிப்காட் வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
நாங்கள் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உண்ணாவிரதத்துக்கு வந்திருக்கிறோம் நாங்கள்.
எதுக்காக வேணும்னு நீங்கள் சொல்கிறீங்க?
அதான் சார், சிப்காட் வந்தால் எல்லா இளைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும்.
ம்
இப்போ பசங்களை இப்போ படிக்க வைக்கலாம், வே வேலை கிடச்சிச்சின்னா பசங்களை இப்போ படிக்க வைக்கலாம்.
படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
ஆமாம், அது வேலைக்கு தான் போகணும்.
படிக்க வேலை வேலைக்கு போனால் சரி, வேலைக்கு போனால் என்ன கொடுப்பாங்க?
எல்லாம் தான் வேலைக்கு போகிறோம். இப்போ வேலைக்கு போனால் சம்பளம் தான் கொடுக்க போகிறாங்க.
சம்பளத்தை வச்சு
சம்பளத்தை வச்சு வாழ்வாதாரம் பெருக்கணும்.
வாழ்வாதாரம் பெருக்கணும். விவசாயமே இல்லை, சாப்பாட்டுக்கு எதுவுமே இல்லை.
சரி சார், இப்போ எல்லா நிலமும் விவசாயம் பண்ணுறாங்களா? இருங்க, எல்லா நிலமும் விவசாயம் பண்ணுறது இல்லை.
இப்போ இப் இப்போ நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நாங்கள் வம்பாக்கம் ஒன்றியத்துலேருந்து வந்துக்கிறோம்.
இந்த ஊர் மக்கள் வந்து இதை எதிர்த்து போராடுறாங்க.
சரிங்க சார், எங்கள் கோரிக்கை சொல்கிறோம், அவங்க கோரிக்கை சொல்கிறாங்க. அரசாங்கம் தான் இதுக்கு அதுக்கப்புறம் முடிவு பண்ணணும்.
இல்லை, இப்போ இப்போ நீங்கள் வேலை தொழில் வளர்ச்சி அப்படின்னு சொல்கிறீங்க, வருமானம் வருமானம்
ஆமாம் சார், ஆமாம் சார். இப்போ பக்கத்தில் சிப்காட் வந்துருக்குது மாங்கால் கூட்டத்தில். இன்றைக்கி ஐம்பதாயிரம் பேர் இன்றைக்கி வாழ்வாதாரம் நல்லா இருக்குது.
இப்போ எல்லாம்
ஹஸ்பண்ட் இருக்கிறவங்க ஹஸ்பண்ட் இல்லாதவங்க கூட பழைக்கிறாங்க. இப்போ இன்றைக்கி அந்த அந்த முன்னேற்றம் நான் வந்து பத்து வருஷத்தில் நம்ம பார்த்துக்கிறோம். இந்த சிப்காட் வந்த உடனே எவ்வளோ முன்னேற்றம் நம்ம இப்போ பார்த்துருக்குறோம். அதுபோல் இதுவும் வந்தால் நல்லா தான் இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
சரி, பின்னால் வந்து இப்போ எல்லோரும் நம்ம வருமானத்தை தேடி போகிறோம். நம்ம இப்போ நம்ம அப்போ நம்ம காசு நமக்கு வந்துருச்சு, ஓகேங்களா?
ஆமாம் சார். சரிங்களா?
இப்போ நம்ம காசு கிடச்சிச்சு, அடுத்து சாப்பாட்டுக்கு நம்ம கடையில் அரிசி வாங்குகிறோம். அந்த கடைக்கு எப்படி அரிசி வரும்?
ஆமாம் சார்.
நீங்கள் எப்படி
அதான் சார், மற்ற இடத்துல வர்றது தான் நான் நம்ம வாங்கி சார். இங்கேருந்தும் பண்ணலாமே.
இப்போ எல்லா எல்லாருமே
உங்கள் எல்லாமே எல்லா நிலத்தையும் இங்கே எடுத்துக்க போகிறதில்ல இல்லைங்களா?
ம்
அவங்களுக்கு தேவையானது தான் இப்போ நம்ம வந்து எடுக்க போகிறாங்க.
இப்போ இந் அதாவது இப்போ வந்து ம
மீதி நிலத்தை நம்ம வந்து தரிசு நிலம் தான் சார் இப்போ மெ மெயினாக கேட்குறாங்க.
சரிங்க ஐயா, இப்போ இந்த இந்த
அவங்க விவசாய நிலத்துக்குலாம் வேணும்னு கேட்கல, தரிசு நிலத்தை இருக்கிறது தான் யூஸ் பண்ணாமல் இருக்கிறது தான் இப்போ யூஸ் பண்ணுறதுக்கோசம் கேட்குறாங்க.
இப்போ இங்கே வாயிற மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து விவசாய அதாவது விவசாய நிலம் எங்களுக்கு வேணும், எங்களுக்கு சிப்காட் வேணான்றாங்க, சரிங்களா?
சரிங்க சார். ம் சரிங்க சார்.
இப்போ உங்க இப்போ உங்கள் இடத்துக்கு சிப்காட் வந்தால் நீங்கள் ஏற்றுக்கீங்களா? கட்சி ஐயா முன்னெடுக்குது.
அது எந்த கட்சின்னு நமக்கு தெரியாது சார்.
சரிங்க.
போதுங்களா போதுங்களா? நாங்களும் வந்து கட்சியில் இல்லை, இளைஞர்கள் வர சந்ததியினர் இருக்கணும்.
ம் ம்
இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எந்த இடத்துல கம்பெனி வரும் வர முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏதோ வந்துக்கிறத வச்சு பயன்படுத்தலான்னு தான் இப்போ எல்லாரும் வந்துக்கிறாங்க இங்கே.
ஐயா ஐயா சொல்கிறார் பாருங்க, இவர் தான் வந்து இளைஞர், அது இளைஞர் போராட வந்திருக்காரு. ஆனால் ஆனால் இவர் எந்த கட்சியும் கிடையாது. ஆனால் வந்து திமுக கரவேட்டி கட்டியிருப்பார். ஆனால் இவர் இளைஞர். இவர் சொல்கிறாரு, சிப்காட் வேணும், ஏன்னா எங்கள் பிள்ளைங்க வந்து படித்து வேலைக்கு போய் சம்பாரித்து அவங்க பொருளாதாரத்தை உயர்த்தணும், வாழ்வாதாரத்தை உயர்த்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வாழ்வாதாரத்தை உரை உயர்த்தி வருமானம் வந்து அடுத்தது சாப்பாட்டுக்கு கடைக்கு போய் அரிசி வாங்கணும்ல, அரிசி எப்படி வரும்? விவசாயம் பண்ணால் தானே வரும். இவருடைய கருத்து என்ன சொல்கிறாருன்னா, எல்லா இடத்தையும் நாங்கள் வாங்கலை, நான் விவசாயம் பண்ணாத தரிசு நிலம் அப்படின்னு. அது தரிசு நிலமே கிடையாது. அங்கே மக்கள் போராடுறவங்க போகிறான், விவசாயம் பண்ணுற நிலம் அந்த குடியிருப்பு பூரா சில பகுதியெலாம் பாதிக்கப்படுது, அதனால் போராடுறாங்க. அதாவது இது வேணான்னு சொல்கிறவங்க சுயநலவாதியான், வேணும்னு சொல்கிறவங்க போராட்டக்காரரான் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. இந்த சுயந இந்த சுயநலவாதி அப்படி சொல்கிறாங்க. அரசு வந்து சிப்காட் வைக்கிது, ஆனால் இந்த மக்கள் வந்து நாங்கள் போராடுறோம் சிப்காட், அதாவது மேல்மா கூட்டத்தில் இருக்கிற மக்கள் போராடுறாங்க, சுத்தோட இருக்கிறவங்க. ஆனால் வெளியிலேருந்து வந்து ஆதரவு கொடுக்குறீங்க. இதுவே உங்கள் இடத்துல ஒரு சிப்காட் வருது, நாங்கள் போய் எல்லாரும் ஆதரவு மற்ற ஊரில் இருக்கிறவங்க எல்லாரும் ஆதரவு கொடுத்தாங்கன்னா எல்லா இடத்துலையும் சிப்காட் வந்துருச்சு. அப்போ விவசாய நிலம் எங்கே இருக்கும்? விவசாயம் நீ பண்ண முடியுமா? பிள்ளைங்களை படிக்க வைக்கிறீங்க, வேலைக்கு போகிறாங்க, சம்பளம் வாங்குறாங்க, சம்பளத்தை வச்சுன்னு என்ன பண்ணுவீங்க? நல்லா சாப்பிட்ணும். அப்போ உணவுக்கு எங்கே போவீங்க? நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் வேலைக்கே போனாலுமே சாப்பாடு சாப்பிட்டு தானே போய் வேலை செஞ்சாகணும். அந்த சாப்பாடு உனக்கு கிடைக்குதா? நீ இருபதாயிரம் சம்பளம் வாங்குற, உனக்கு முப்பதாயிரத்துக்கு உனக்கு உணவு உனக்கு கொடுத்தானா, அதாவது உனக்கு உனக்கு நீ எல்லாமே விவசாயத்தை விட்டு வெளியேறிட்டீங்க, விவசாயமே நீங்கள் பண்ணலை. அப்போ உங்கள் சாப்பாட்டுக்கு காசு, கா அதாவது காசை விட தங்கத்தை விட விலைமதிக்க ஒரு பொருளாக உணவு தேவை வந்துடும். அப்போ உணவுக்கு ஒரு இதை விட எல்லாத்துடைய இந்த இந்த பொருளுடைய மதிப்பை விட உணவுக்கு மதிப்பு கூட்டிடுவாங்க. அப்போ தனியார் வந்து விவசாயத்தை பண்ண ஆரம்பிச்சிருவான். நீ எல்லாமே நிலமற்ற ஏதிகளாக மாறிடுவ. உனக்கு நிலம் இருக்காது, நீ சொந்தமாக விவசாயம் பண்ண மாட்ட, உனக்கு சோறு இருக்காது, அரிசி இருக்காது, நீ தனியார்கிட்ட கையேந்திர நிலைமை வரும். அப்போ தனியார் என்ன பண்ணுவான்? அவங்ககிட்ட நிலம் இருக்கும், அவன் விவசாயம் பண்ணுவான். அவன் உனக்கு சோறு போட்டான்னா தங்கத்தை விடையும் தண்ணீர் தங்கத்தை விடையும் தங்கத்தை விடையும் நீ வச்சுக்கிற சொத்தை விடையும் பணத்தை விடையும் அவன் அவன் வச்சுக்கிற அந்த உணவுக்கு அவன் ரேட்டை வைப்பான். ஆயிரம் ரூபான்னு விற்பான் ஒரு பிளேட்டு சோத்தை. உன்னால் வாங்கி சாப்பிட முடியுமா? நீ வாங்குறது இருபதாயிரம் சம்பளம் வாங்க ஒரு நி நிறுவனத்தில், அவன் வைப்பான் முப்பதாயிரத்துக்கு சாப்பாடு கொடுப்பான், உன்னால் வாங்க முடியுமா? இதை நீ சிந்திக்கணுமா இல்லையா?
அவர்கள் மற்றும் வருகை புரிந்திருக்கிற விவசாய சங்கங்களுடைய நண்பர்கள், அதை வழிநடத்துகிற தலைவர்கள் அனைவரையும் விவசாய தொழிலாளர்கள் சார்பாக, சங்கங்களின் சார்பாக வருக வருக உண்ணாவிரதத்தில் கலந்து
ஐயா, எதுக்கு இங்கே கலந்துருக்கீங்க? இங்கே என்ன நடக்குது தெரியலையா? இங்கே என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? இங்கே என்ன உங்களுக்கு தெரியாதுங்களா?
இது கரும்பு பற்றி பேச போகிறாங்களா என்னன்னு தெரியல.
கொள்ள வருகை புரிந்திருக்கிற அனைவரையும் விவசாயிகள் சார்பாக வணங்குகிறோம்.
என்ன சொல்லி என்ன சொல்லி கூட்டின்னு வந்துக்கிறாங்க அங்கே?
எ- எங்களுக்கு தெரியல, கூட்டம் தாங்க நாங்கள் வந்துக்கிறோம்.
எதுக்காக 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 வந்துருன்னு தெரியாது.
காலங்காலமாக
ஆனால்
தெரியல, உன்னை பார்த்தா தான் தெரியும்.
உழைத்து உழைத்து ஓடாய் போய் கிடக்கிற ஒரு சமூகம்
எதனா கொடுக்குறேன்னு சொல்லி கூட்டின்னு வந்தாங்களா?
தெரியல, எதுன்னு தெரியல.
இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்துக்கின மக்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா இந்த மேல்மாவுக்கு சுற்றி யாரும் கிடையாது.
எழுந்து நிமிர்ந்து.
ஏன்னா அங்கே இருக்கிறவங்க தெரியும், அவங்களுடைய விவசாய நிலம் பறி போகுது, அவங்களுடைய வாழ்வாதாரம் பறி போகுது, அவங்களுடைய குடியிருப்புகள் பறி போகுதுன்னு அவங்களுடைய எதிர்த்து போராடுறாங்க. ஆனால் இந்த திமுக அரசு என்ன பண்ணுதுன்னா, இங்கே இருக்கிற மக்களை கூப்பிடாம, இங்கே இருக்கிறவங்க யாரும் வரப்போகிறதில்ல, கூட்டம்லாம் வரப்போகிறதில்ல. அதனால் வெளியிலேருந்து தூரம் தொலைதூரத்தில் இங்கே என்ன நடக்குது இதை பற்றி கவலை இல்லாதவங்கள கூட்டின்னு வந்து இந்த வேலையை செய்யுது. இதுவே நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன். இப்போ இதுவே நீங்கள் வாயிற பகுதியில் ஒரு சிப்காட் நிலம் உங்களுடைய உங்களுடைய நிலம் பறி போகுது, உங்களுடைய வீடு குடியிருப்பு இடிக்கிறாங்க. அதை நீங்கள் எதிர்த்து அப்போ நீங்கள் எதிர்க்கிறீங்க, இல்லை எங்கள் எங்கள் நிலம் வேணும் அப்படின்னு நீங்கள் எதிர்க்கும் போது இதோ வேறு ஊரில் இருந்து வந்து இல்லை எங்களுக்கு வேணும், இந்த இடம் வேணும், அது எங்கள் தொழில் தொழில் வேலை ஏற்படணும், எங்கள் எங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னு போராடனா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்படி தான் இங்கே கூடியிருக்கிற மக்கள் வந்து அவங்களுக்கு செய்கிற துரோகமாக இதை நான் பார்க்குறேன். ஏன்னா எல்லாரும் எனக்கு நமக்குன்னா நம்ம சேஃபாக தானே இருக்கோம், நம்ம நல்லா தானே இருக்கோம், அங்கே தானே வந்துச்சு, நம்ம போவோம், நம்ம நம்மளுக்கு வா வாங்குவோம், அவங்களுக்கு எதிராக இருப்போம் அப்படின்னு நீங்கள் எல்லாரும் நினச்சிங்கன்னா, அப்படி அப்படி எல்லாரும் நினச்சிங்கன்னா உனக்கு வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு தமிழ்நாட்டில் இடம் இருக்காது. யாரும் நிலமற்ற ஏதிகளாக எல்லாரும் கூலியாக ஆகிடுவீங்க. தனியாருக்கு வேலை செய்கிற கூலியாக மாறிட்டீங்கன்னா அவன் வைக்கிறது தான் சட்டம். அவன் வைக்கிற அவனுக்கு நீ நீ உணவு, இந்த உணவு ஒன்று தான் நீ விவசாயம் பண்ணி சாப்பிட்ற. நீ எவனுக்கும் அடிமையாக இல்லாமல் இந்த சாப்பாடை வச்சு உன்னால் உயிர் வாழ்ந்த முடிஞ்சு முடிஞ்சிடும். ஆனால் நீ உன் நிலம் இல்லை, உன் நிலம் இல்லை, நீ விவசாயம் பண்ண முடியாது, நீ தனியார்கிட்ட தான் நீ வருமானம் வாங்குற அப்படின்னும் போது அந்த நிலத்தை தனியார் முதலாளி வச்சுருப்பான். அந்த தனியார் முதலாளி விவசாயம் பண்ணுவான். அந்த சோறு பருப்பு அரிசி அவன் கொடுப்பான். அவன் நீ வாங்குற சம்பளத்தை விட அதிக ரேட்டை வச்சு விற்பான். உன்னால் வாங்கி சாப்பிட முடியுமா? இதை சிந்திச்சு என் மக்கள் வந்து சிந்திக்கணும். இந்த திமுக அரசனுடைய இந்த மறைமுகத்தை வந்து தோல் உரிக்கணும். இந்த காணொலியை எல்லாத்துக்கும் நீங்கள் பரப்பினா மட்டும்தான் இதை சரி பண்ண முடியும்.
எதுக்கு கூடியிருக்குன்னே தெரியாமல் விவசாயத்துக்கு கூடியிருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களே பாருங்கள்.
படித்தவர்கள் தான் வந்திருக்கிறோம்.
ஏங்க எது இங்கே எதுக்கு கூடியிருக்கீங்க?
ஆனால் அதை விட
விவசாய சங்கம்
விவசாயத்துக்கு புரியல.
உயர்ந்ததாக கல்வி இருக்கிறது.
போராட்டம்.
என்ன இப்போ நிலம் இதை சிப்காட் வரப்போதா இல்லை எது
கல்வி மட்டுமல்ல, கடைகோடியில் இருக்கிற சூழ்நிலையிலிருந்து அவனை
இப்போதான்
எதிர்த்தா ஆதரிச்சா?
ஒரு உச்சநிலைக்கு நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டுமானால்
ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியுமே அப்படி இல்லை, எல்லாமே சேர்ந்து தான் விவசாயிகள் மொத்த பேர்.
படித்தவன் வேலை இல்லாமல் வீட்டில்
இல்லை, இது எதுக்காக போராட வந்திருக்கீங்க?
அதுதான்ப்பா விவசாயத்துக்காக தான், வேற எதுவும் இல்லை.
இருக்கிற சூழலில் அவனுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டும் என்றால் சத்தியமாக ஒரு
விவசாயத்துக்குன்னா இப்போ வந்து சிப் சிப்காட் வர வைக்கிறதுக்கா இல்லை எதிர்த்தா?
அது அது எனக்கு சரியா தெரியல,
இடத்திலே தொழிற்சாலை தேவை.
தெரியல.
கேட்டு பாருங்க.
இன்றைக்கு அரபு நாடுகளாக இருக்கிற துபாயிலோ, குவைத்திலோ,
இப்போ தெரியாமல் தான் வந்திருக்கீங்களா? என்ன சொல்லி கூட்டின்னு வந்தாங்க?
விவசாய மீட்டிங்கு அதுக்காக நாங்கள்
மஸ்கட் ஓமனிலோ இன்றைக்கு விவசாயம் இல்லை.
விவசாய மீட்டிங்கு எதுவும் சொல்லலை.
ஆனால் உலகத்திற்கே
என்ன கட்சின்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, கட்சி பற்றி தான் நாங்கள்
கடன் கொடுக்கின்ற
கட்சியும் தெரியல.
கட்சிக்காக வரோம்.
நாடாக அந்த நாடுகள் இன்றைக்கு இருக்கிறது என்றால் வருகை புரிந்திருக்கிறீர்கள்.
ஐயா, இங்கே எதுக்கு கூடியிருக்கீங்க? இங்கே எதுக்கு வந்திருக்கீங்க?
உண்ணாவிரதத்துக்கு
என்ன என்ன பிரச்சனை?
கஷ்டப்பட்டு விவசாயம் செய்து உழைத்து உழைத்து ஓடாய் போய் கிடக்கிற ஒரு சமூகம் உயர்நிலையை தொட வேண்டுமேயானால் அந்த இடம் தொழில் புரட்சியில் தன்னை முன்னிறுத்திக் கொள்ள வேண்டும்.
எதுக்கு நிலம் என்ன என்ன நிலத்தை கொடுக்க சொல்லியா? நிலத்தை பிடிங்கி வச்சுக்கிறாங்களா? நிலத்தை பிடிங்கி வச்சுக்கிறாங்களா? நிலத்தை வாங்குறது வந்துருக்கீங்களா?
தொழில் புரட்சியை ஒரு சமூகம் அடைய வேண்டுமானால் அதற்குரிய தொழிற்சாலைகள் நிறுவப்பட வேண்டும். அப்பொழுதுதான்.
அம்மா, எதுக்கு கூடியிருக்கீங்க இங்கே?
மீட்டிங் இது என்ன மீ என்ன என்ன தெரியலையே.
என்ன மீட்டிங்?
கூட்டம்.
எதுவுமே எதுவுமே சொல்லி கூட்டணும் வரலையா?
இப்போ மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சில பேர் தெரிஞ்சு, அதாவது கலைஞருடைய மீட்டிங் அது அப்படி சொல்லி கூட்டின்னு வந்திருக்காங்க, அது எதுக்காக வந்திருக்குன்னு தெரியல அப்படின்னு தான் சொல்கிறாங்க. என்ன பார்க்குறீங்க? இங்கே இருக்கிற மக்கள் வந்து சிப்காட் வேணான்னு போராடுறாங்க, ஆனால் நீங்கள் வந்து வேணும்னு சொல்கிறீங்க. அது உங்களுடைய கருத்து என்ன?
வந்தால் ஜனங்க ஏழை பாய எவ்வளோ பேர் போய்ப்பாங்க. ஆம்பளைங்க புள்ள எல்லாம் குடிக்கிறாங்க. பொண்மேட்டி லேடிஸ் போய்ப்பாங்க. அதால் குடும்பம் எவ்வளோ போய்க்கும்
இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இப்போ தொழில் வளர்ச்சி, அதாவது இதனால எங்கள் பசங்க வந்து வேலைக்கு போவாங்க, சம்பளம் வரும்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
சம்பளம் வரும். இப்போ நாங்கள் வே வேலைக்கு போகிறீங்க, சம்பளம் கொடுப்பாங்க. அந்த சம்பளத்தை வச்சு நல்லா வாழணும், சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்,
சாப்பிட்ணுன்னா அரிசி கடையில் போய் தான் வாங்கணும். அந்த கடைக்கு இரு காசு வேணும், காசு கொடுக்குறோம்.
வாங்க முடியும். அது காசு வேணும் இல்லை, வேணும்.
அப்போ கடைக்கு எப்படி அரிசி வரும்?
கடிக்க அதான் விவசாயம் வேலை செஞ்சாதான்.
எப்படி? ஆ அப்போ விவசாய நிலத்தை நம்ம தொழிற்சாலைக்கு கொடுத்துட்டோன்னா எப்படி உனக்கு விவசாயம் பண்ணுவீங்க?
ஆமாம்
உனக்கு அரிசி எப்படி வரும்? அதை நம்ம யோசிக்கணுமா இல்லையா?
ஆமாம், மொதல் அதுவும் விவசாயம் வேணும், விவசாயம் வேணும்.
அப்போ அப்போ தொழில் இப்போ இப்போ கட்டமைப்பு எப்படி போகுதுன்னா, தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு போகுது, சரிங்களா? நம்ம வருமானம் எல்லாருமே பணம் பணம்னு போகிறீங்க, ஒரு எல்லாமே பணம் கிடச்சிச்சு. அடுத்து சாப்பாடுக்கு அரிசி வேணும்னு கடைக்கு போகிறோம்.
ஆமாம்,
அப்போ கடையில் அரிசி இல்லை. அப்போ என்ன காரணம்னா, விவசாயத்து நிலத்தை நம்ம கொடுத்துட்டோம், சரிங்களா? அப்போ விவசாயம் பண்ணுறது இடம் இல்லை, இப்போ அரிசி இல்லை, சாப்பாடு இல்லை, அப்போ என்ன பண்ணுவீங்க?
விவசாயம் பண்ணுறதுக்கு ஆமாம் இடம் இல்லை.
அது யோசிக்கணுமா இல்லையா?
என்ன பண்ணணும்? வாழ்க்கை ஆ கஷ்டம் தான் பண்ணணும். சாப்பாடு இல்லைன்னா வாழ்க்கையில் முக்கியமாக அந்த சாப்பாடு இல்லையா?
அதுதான் அது.
விவசாய வேலை செய்யறதுக்கும் வேணுமே, நிலம் வேணும்.
இது இது எந்த கட்சின்னு தெரிஞ்சுக்கலாமா?
நாங்கள் திமுக.
திமுகங்களா? சரி, நன்றி. அக்கா சொல்லியிருக்காங்க, அதாவது சிப்காட் வேணும், அதுக்காக நாங்கள் போராட வந்திருக்கணும். ஆனால் சிப்காட் வந்தால் எதெல்லாம் பாதிக்கப்படும் அப்படின்னு அவங்க தெரியாமல் தான் அந்த களத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க உண்மை தெரிஞ்சிருந்தால் ஐயோ நம்ம நம்ம இது தான் போராட வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் இந்த திமுக அரசு, அந்த திமுகவினர்கள்லாம் சேர்ந்து, அதாவது இந்த நம்ம சிப் சிப்காட் வேணாம், தொழில் வளர்ச்சி வரும், நம்ம நம்ம பசங்க நல்லாயிருக்கும் இப்படின்னு ஏமாற்றி சில பேர் ஒரு ஓரளவுக்கு விபரம் தெரிஞ்சு சில பேர் இப்படி சொல்லி கூட்டின்னு வந்திருக்காங்க. சில பேர் என்னென்னு தெரியாமல் அந்த கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. சில பேர் வந்து மது பாட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்திருக்காங்க. சில பேர் வந்து காசு கொடுக்குறாங்க அப்படின்னு வந்துருக்காங்க. சில பேர் வந்து கட்சி கூட்டம்னாவே அவங்களுக்கு தெரியும், நல்லா சாப்பாடு விருந்து சரக்கு அப்படி இப்படின்னு கொடுப்பாங்க அப்படின்றதுக்காக வந்திருக்காங்க. இப்படி தான் இந்த திமுக செஞ்ச இந்த சிப்காட் வர வைக்கிறதுக்கு தேவையான முயற்சிகளை செஞ்ச பணி தான் இந்த வேலை. அதனால் மக்கள் வந்து விழிப்புணர்வாக இருங்க. முடிஞ்ச அளவுக்கு சுற்றி இருக்கிற மக்கள் வந்து போராடுங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு போராடுவோம். அப்படி முடியலையா திமுக அரசு வச்சு தான் தீரணும்னு பண்ணுதா பண்ணட்டும். வந்தவுடனே அடிச்சு எல்லாத்தையும் அப்புறப்படுத்திடலாம்.
விவசாய நிலத்தெல்லாம் பாதிக்கப்படுதுன்னு நிறைய பேர் போராட்டம் பண்ணுறாங்க. இல்லை தொழிற்சாலை வந்தால் நிறைய பேருக்கு வேலை கிடைக்குன்றதால தொழிற்சாலை வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்துக்காக வந்திருக்காங்க.
இது இது கட்சி சார்ந்து பண்ணுறாங்களா? இது எப்படி இது?
அது பார்த்தீங்கன்னா சரியான முறையில் தெரியல. கட்சி சார்ந்த மாதிரி இருந்தால் இங்கே நிறைய கட்சி நிர்வாகிகள்லாம் இருக்கலாம், யாரும் இல்லையே அந்த மாதிரி.
ஆனால் இங்கே இங்கே இருக்கிற மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா சிப்காட் வந்து வேணும்னு சொல்கிறீங்க, சரிங்களா?
ம் ம் ஆ
ஆனால் இங்கே இருக்கிற மக்கள் வந்து சிப்காட் வேணாம்னு எதிர்த்து போராடுறாங்க.
ஆமாம், கரெக்டு தான். இப்போ அமெரிக்கா வந்து அரிசிக்கு கையேந்துது, அந்த நிலமை நம்ம இந்தியாவுக்கும் வரக்கூடாதுல்ல.
ஆமாம்.
அதே டைமில் வந்து நம்மளுக்கு தொழிலும் தான்.
ஆனால் நீங்கள் ஆதரித்து வந்திருக்கீங்கல்ல, சிப்காட் வேணும்.
ஆதரி ஆதரிச்சுன்னா ஒரு பக்கம் நம்மளுக்கு வந்து நிறைய விவசாய நிலத்தெல்லாம் விட்டுட்டு நிறைய இடம் இருக்கிற இடத்துல எங்கேயாச்சும் ஒரு
மீதி இருக்கிற இடத்த மட்டும்
இப்போ இப்போ இந்த இந்த சிப்காடு வந்து விவசாயம் பண்ணுற நெ நிலத்துல தான் வருது.
ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கலாம்ல. ம்
ஒரு ரெண்டு மூணு ஊர் பாதிக்கப்படுது.
ம் அந்த மாதிரி வேணாம். அந்த மாதிரி வே இல்லாமல் ஆ
இப்போ அப்படிதான் வந்திருக்குது. இப்போ இப்போ என்னன்னா ஒரு அஞ்சாறு கிராமம் வந்து இதில் அடிபடுது, விவசாய நிலம் பாதிப்படுது.
ம்
அதனால் மக்கள் வந்து எதிர்த்து போராடுறாங்க வேணான்னு.
ஆமாம்.
ஆனால் நீங்கள் இவ்வளோ இவ்வளோ பேர் வந்து ஆதரித்து வந்திருக்கீங்க.
நிறைய பேருக்கு இதை வந்து எதுக்காக வந்துக்குன்னு நிறைய பேர் உங்களுக்கு பார்த்துருக்கீங்க, எதுக்காக வந்துக்கிறாங்கன்னு தெரிய தெரியாத வந்திருக்காங்க, புரியுதுங்களா? அதனால் வந்து இது வந்து இது வந்து எப்படி சொல்கிறதுனே புரியல எனக்கு.
இப்போ இந்த மூணு ஊர் பாதிப்பாக போச்சுன்னா அதே போல் எல்லா இடமும் வந்துடும் இல்லை, அதனால ஒரு பாதிப்பு.
ஆனால் ஆக்சுவலாக பார்த்தா ஆக்சுவலாக பார்த்தா இது வந்து வே வேலை இல விவசாய நிலத்தை விட்டுட்டு வேறு எதனா நிலம் இருந்து அந்த இடத்துல ஃபேக்ட்ரி ஆரம்பிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச கருத்து.
நீங்கள் சொல்கிறது நீங்கள் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. நம்மளுடைய என் நம்மளுடைய இது என்னன்னா, இப்போ தொழிற்சாலை வருது, வருமானம் வருதுன்னு நம்ம நினைக்கிறோம். வருமானம் எல்லாத்துக்கும் வந்துருச்சு. ஒரு
அதனால் எவ்வளோ பாதிப்பு இருக்குது.
இப்போ ஒரு அதாவது அது தரிசாக கிடக்கும்ல, அந்த மாதிரி நிலத்துல வச்சா கூட எது நம்ம கேட்க ஐயா இது
நம்மள மதிக்க மாட்டேன்றாயா?
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த வீடியோ எல்லாமே ஒரு குறிப்பிட்ட வீடியோ தான். இதுக்கு மேலேயும் நான் எடுக்கலான்னு போகும்போது தான் அங்கேருந்து திமுக என்ன பண்ணாங்க, நீங்கள் வீடியோ எடுக்கக்கூடாது போயிடுங்க அப்படின்னு சொன்னதால நம்ம வந்து நம்மளால் இங்கே எதுவும் பிரச்சனை வரக்கூடாது, இதுவே நம்மளுக்கு போதும், இது வரைக்கும் நம்மளுக்கு வந்தது போதும் அப்படின்னு வந்துட்டேன். இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, ஒரு கட்சி இல்லை ஏதோ ஒரு மக்கள் போராடுறாங்கன்னா அந்த போராட்டம் வந்து எல்லாத்துக்கும் போய் சேரணும், நாங்கள் எதுக்காக போராடுற போராடுறன்றத மக்களுக்கு தெரியணும் அப்படின்னு எல்லாரும் நினைப்பாங்க, சரிங்களா? ஆனால் இவங்க அவங்க மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா இப்போ என்ன மக்களுடைய உண்மைத்தன்மை என்னன்னு தெரிஞ்சிடும். அதாவது அவங்க எதுக்கு வந்துருக்குன்னே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இது மக்களுக்கு போய் சேருச்சுன்னா அப்போ இவங்க நாடகம் நடக்கிறாங்க அப்படின்னு உண்மைத்தன்மை திமுகவுடைய உண்மை நிலவரம் தெரிஞ்சிடும்னு இவங்க பயப்படுறாங்க. அப்படி தான் நம்ம இதை பார்க்கணும். இதுதானே உண்மை. ஏன் இந்த திமுகவினர் வந்து மக்கள்கிட்ட வந்து எந்த ஒரு கருத்தையும் கேட்க விட மாட்டாங்கன்னா, இது வந்து அவங்களுடைய சேனல், அதாவது சன் டிவி, கே டிவி, இந்த மாதிரி அவங்களுடைய கலைஞர் அவங்க டிவி சேனலில் இது வந்து நாங்கள் வந்து இந்த தொழிற்சாலை வரணும்னு நாங்கள் போராடலை, மக்கள் வந்து விவசாயிகள் வந்து போராட்டம் பண்ணி எங்களுக்கு தொழிற்சாலை வேணும்னு போராடுறதுனால தான் நாங்கள் வந்து தொழிற்சாலை அமைக்கிறதுக்கு நாங்கள் அனுமதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் யாரையும் கருத்து கணிப்புக்காகவும் வரதில்ல, சரிங்களா? அவங்களுடைய டிவி சேனலை போட்டு இந்த மாதிரி காட்டுறதுன்ற நோக்கம்தான். இவங்களுக்கு வந்து மக்கள் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும், மண் நல்லா இருக்கணும், அதை பற்றி சிந்தனை கிடையாது. அவங்களுக்கு தேவை வருமானம், கமிஷன் வந்தால் போதும். இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் அண்ணன் சொல்கிற மாதிரி கமிஷன் பாய்ஸ். இதுக்காக தான் இவங்க முதலமைச்சராக இருக்கிறாங்க, இதுக்காக தான் இவங்க அரசியலில் இருக்கிறாங்க. இந்த எண்ணம் இல்லாதவங்க தான் இந்த அரசியலில் இருக்கிறாங்க. எதை பற்றியும் கவலை இல்லை, சொந்த நலனுக்காகவும் தன்னுடைய தன்னுடைய சொத்துக்கள் பறி போகக்கூடாது பாதுகாப்புக்காகவும்.
வளர்க விவசாயம், ஓங்குக விவசாய பெருங்குடி மக்களுடைய குழந்தைகள். வாழையடி வாழை என வந்த திருக்கூட்ட மரபின் விவசாய தென்னிந்திய கரும்பு விவசாயிகள் சங்கம்.
இது எந்த கட்சின்னு தெரிஞ்சுக்கலாமா?
நாங்கள் திமுக.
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 திமுக. திமுக.
அருள்மிகு அம்மையப்பர் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் இன்றைக்கு சிப்காட் செய்யாறு சிப்காட் அலகு மூன்றை இங்கே நிறுவ கோரி மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் தலைமையேற்று நடத்துகின்றார் தென்னிந்திய கரும்பு விவசாயிகள் சங்க தலைவர் கே வி ராஜ்குமார் அவர்கள் தலைமையில்.
இதில் என்ன ஹைலைட்டுனா, விவசாயியே வந்து விவசாயிக்கு எதிராக போராட்டம் பண்ணுற மாதிரி. அதாவது ஒரு விவசாயி விவசாயம் வேணாம், எனக்கு தொழிற்சாலை தான் வேணும் அப்படின்னு போராட வந்த கூட்டம் தான் இந்த கூட்டம். அதாவது பார்க்கும்போது பாருங்கள், எல்லாரும் பச்சை துண்டு, நாங்கள் யாரும் வந்து எந்த கட்சிக்காரங்களும் கிடையாது, நாங்கள் வந்து தென்னிந்திய கரும்பு விவசாயி சங்கம், இது இவங்க எல்லாமே வந்து விவசாயிகள் வந்து போராட்டம் பண்ணுறாங்க, எங்களுக்கு வந்து தொழிற்சாலை வேணும், விவசாய நிலம் வேணாம் அப்படின்னு போராட வந்துக்கிற கூட்டம் தான் இந்த கூட்டம். இந்த பின்பத்தை தான் திமுக அரசு காட்டுது. இவ்வளோ தூரம் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ அதாவது க தன்னுடைய திமுக கட்சியினரையே அப்புறம் மக்களையே வந்து விவசாயின்னு காமிச்சு இந்த இந்த தொழிற்சாலை வர வைக்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டேன்னா கமிஷன். மக்களையும் மக்கள் நலனை பற்றியும் ஒரு துளியும் இவங்களுக்கு சிந்தனையும் கிடையாது, அதன அவங்களுடைய வளர்ச்சிக்கு என்ன செய்யணுன்ற திட்டமும் கிடையாது. இவங்களுடைய நோக்கம் என்னன்னா நமக்கு என்ன கமிஷன் கிடைக்கும், இந்த விவசாய நிலத்தை எடுத்து கொடுத்தா அந்த தனியார் முதலாளியிலிருந்து வர கமிஷன் ஆட்சியிலேயே இல்லைனாலும் கம்பெனி அந்த வ அந்த தொழிற்சாலையிலேருந்து வரும் வர வருமானத்திலேருந்து மூணு பர்சன்டேஜ் வந்து லாபம். இதுதான் அவங்களுடைய தேவை, புரியுதுங்களா? யார் செத்தாலும் யார் இங்கே பாதிக்கப்பட்டாலும் அவங்களுக்கு கவலையே கிடையாது. ஏன்னா இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கிறவன் இந்த நாட்டை ஆளலை. அதனால தான் அண்ணன் செந்தமிழ் சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மண்ணையும் மக்களையும் உண்மையாக நேசிக்கிறவன் தமிழன் தாண்டா, தமிழனத்தை தமிழனை ஆளணும் அப்படின்ற அந்த கோட்பாட்டை ஏற்று இந்த அரசியல் காலத்தில் நிற்கிறதுக்கு காரணமே அதுதான். இங்கே இருக்கிற திராவிட அரசியல் என்னென்னா தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு நம்ம விவசாயத்தை விட்டு வெளியேறோம். விவசாயம் இல்லைன்னா அந்த தொழிற்சாலைக்கு வேலை செய்கிறதுக்கே உனக்கு உணவு தேவைப்படுது. நீ என்னதான் நீ பணம் சம்பாதிக்கிறதுக்கு தொழிற்சாலையில் நீ வேலை செய்ய போனாலும் நீ வேலை செய்கிறதுக்கு சாப்பிட்டு போய் தானே ராஜா வேலை செய்யணும். அதை மனசில் வச்சுக்கணும்ல. யதார்த்தத்துக்கு வாங்க. மக்கள் வந்து தெளிவாக உணரணும். நீ எவ்வளோதான் கோடி ரூபாய் சம்பாரித்து வச்சுருந்தாலும் நகைகள் வச்சுருந்தாலும் அது எல்லாத்தையும் நீ சாப்பிட முடியாது. ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவைன்னா நீர், சோறு. இது முதல்ல உனக்கு இருக்கா? நீ எவ்வளோ கோடி ரூபாய் வச்சுருந்தாலுமே நீ கடைசியில் அதை வச்சுன்னு நீ என்ன பண்ணுவ? சாப்பாடு வாங்குவ. சாப்பாடு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு வாங்கணும், அரிசி வாங்கணும். இதெல்லாம் இருந்தால் தானே நீ வாங்குவ. இது வச்சிருந்து இவ்வளோ பணங்கள் வச்சிருந்து சாப்பிட முடியுமா? அதை முதல்ல சிந்திக்கணும்ல.
இதை சிந்திச்சு செயல்படுங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம், தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு போனால் உன்னுடைய விவசாய நிலங்கள் பறிபோகும். நீ வந்து விவசாயம் பண்ண மாட்ட, தனியார் நிறுவனங்கள் விவசாயம் பண்ணும். அவன் ஒரு வரும் அவன் உனக்கு ஒரு வருமானம் கொடுப்பான். அந்த வருமானத்தை வச்சுன்னு அந்த நீ சாப்பிட்ற பொருள் ஒன்றில் வாங்கி சாப்பிட முடியாது. ஒரு பிளேட்டு சாதம் சாப்பாடு உனக்கு ஆயிரம் ரூபான்னு விற்பான். நீ வாங்குறது இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்கினாலும் இதனால் ஒன்று உன் குடும்பத்தை ரன் பண்ண முடியுமா? நீங்கள் சிந்திச்சு செயல்படணும் இதை.
பூச்சிகளாய் புண்மை தேரைகளாய் வாழ்நாள் முழுதும் சேற்றிலே உழந்து கிடக்கிற ஒரு சமூகம் உன்னதமான உச்சநிலையை அடைய வேண்டுமானால் இந்த சமூகத்தில் தொழில் புரட்சி ஏற்பட வேண்டும். தொழில் புரட்சி ஏற்பட வேண்டுமேயானால் அங்கு தொழிற்சாலைகள் தொடங்கப்பட வேண்டும். ஒரு சில நேரங்களில் ஒரு பெரிய நல்ல முடிவை எடுக்கின்ற போது ஒரு சில எதிர்ப்புகளும் சச்சரவுகளும் வரத்தான் செய்யும். அதையும் தாண்டி இன்றைக்கு அடுத்த சமுதாயத்திற்கு அடித்தளம். ஒரு இனம் படித்து உயர்ந்து வேலையற்றவனாக இந்த மண்ணில் வாழ்ந்தால் சாலை ஓரத்திலே வேலையற்றவர்கள், வேலையற்றவருடைய விபரீதம் என்று அண்ணா சொல்லுவாரே, அந்த சூழ்நிலைக்கு ஒரு இனம் வந்துவிடக் கூடாது என்பதற்காக இங்கே சிப்காட் நிறுவனம் மூன்றாவது அலகு கண்டிப்பாக நிறுவப்பட வேண்டும் என்பதற்காக கூடியிருக்கிற விவசாய பெருங்குடி மக்களுடைய பாதங்களை அதனுடைய சங்கத்திலே இருக்கிறவர்கள் நாங்கள் இந்த நேரத்திலே தொழ கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சியும் சீமானும் சிப்காட் மேல்மாவில் வரக்கூடாது அப்படின்னு போராடுறாங்க. இன்னொரு பக்கம் ஆளும் அரசு திமுக இந்த மாதிரி வந்து பெரும் கூட்டத்தை காட்டுது. அதாவது சிப்காட் வேணும் அப்படின்னு அன்றாட தினக்கூலி மக்களை வந்து எதுவுமே அவங்ககிட்ட சொல்லாமல், அவங்களுக்கு எதுக்கு வந்திருக்குன்னே தெரியாமல் இவ்வளோ பேர்த்த கூட்டி, அதாவது இந்த சிப்காட் வேணும் அப்படின்னு போராடுற மாதிரி காமிச்சு இந்த சிப்காடை வர வைக்கிற வேலையை தான் செய்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை பார்க்குற உறவுகள், இதை பார்க்கும்போது உங்களுக்கு கோபம் வருதா? இது மக்களுக்கு வந்து தெரியப்படுத்துன்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு இந்த திமுக அரசு என்ன வேலை செய்யுது. இந்த எப்படியாவது காசு கொடுத்தாவது கூட்டத்தை காமிச்சு, அதாவது ஆதரவாக காமிச்சு மக்கள்கிட்ட நாங்கள் வந்து நாங்களாக முடிவெடுக்கல, மக்கள் தான் வந்து போராடுறாங்க, அதனால தான் இந்த சிப்காட்டை வர வச்சோம் அப்படின்ற காட்டுறதுக்காக தான் இந்த வேலை செய்யுது இந்த திமுக. இது வந்து உங்கள் நீங்கள் பார்க்குற எல்லாருக்கும் இது உங்களுக்கு புரியும். இது இவங்க இந்த திமுக செய்கிற நாடகம். நீங்கள் எந்த அளவுக்கு இந்த வீடியோ வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ, நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ, இது எந்த அளவுக்கு மக்களுக்கு ரீச் ஆகுதோ எல்லாத்துக்கும் தெரிஞ்சுப்பாங்க. இந்த திமுகவுடைய நாடகம், அவங்களுடைய திட்டம், இந்த சிப்காட் வர வைக்கிறதுக்கு அவங்க போடுற நாடகம், அவங்க போடுற எல்லாமே மக்களுக்கு வந்து வெளிப்படையாக தெரியும் இந்த வீடியோ மூலிமா. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக நீங்கள் செய்கிற ஒவ்வொரு ஷேரும் லைக்கும் வந்து மக்களுக்கு வந்து போய் சேரும். அது வந்து மக்கள் வந்து தெரிஞ்சுக்குவாங்க, திமுகவுடைய என்ன உடைய உண்மை முகத்தை வந்து தெரிவாங்க இந்த காணொலி மூலியமா. அதனால் எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு கடத்துங்க. அதை அதை விட மறக்காமல் உங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த திமுக அரசு எதனால் இதை செய்ய துடிக்குது, இவங்க யாருக்கானவங்க, இந்த மண்ணுக்கானவங்களா மக்களுக்கானவங்களா அப்படின்றத மறக்காம இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு பண்ணுங்க. ஏன்னா இந்த காணொலி பார்க்குறவங்க கமெண்ட் பாக்ஸில் எந்த அளவுக்கு நம் மக்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாங்க, இது உண்மையா பொய்யா, என்ன என்ன மனநிலையில் பார்க்குறாங்க, என்ன நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு இந்த கமெண்ட் பாக்ஸ் மூலியமாக தான் அவங்க பார்ப்பாங்க. போடுற கமெண்ட் எல்லாமே எந்த அளவுக்கு அதிகமாக நம்மளுடைய சிப்காட் வேணாம் வேணுன்றதை நீங்கள் பதிவு பண்ணுறீங்களோ அதுதான் வந்து மக்கள் பார்க்குற மக்களுக்கும் நம்முடைய நம்முடைய கருத்து என்னன்னு தெரியும். நாலு பேர் வந்து நீங்கள் சொல்கிற கருத்து வந்து நாலு பேர் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது உண்மைத்தன்மை என்னன்னு நீங்கள் சொல்கிற கருத்தை இந்த கமெண்ட் பாக்ஸ் பாக்ஸ் மூலயமாவே தெரிஞ்சுக்கோங்க. அதனால் மறக்காமல் உறவுகள் எல்லாத்துக்கும் கடத்துங்க. கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். லைக் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அதுவும் வந்து மக்களுக்கு போய் சேரும். நான் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் ஆகணுன்றதுக்காக சொல்ல, இந்த பிரச்சனை இந்த பிரச்சனை வந்து மக்களுக்கு போய் சேரணும். இந்த திமுகவுடைய நாடகம், இவங்களுடைய இவங்களுடைய இந்த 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 மேல்ம கூட்டோட சிப்காட் வர வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு அவங்க முயற்சிக்கிறாங்க பாருங்க அப்படின்னு தெரியப்படுத்தணும். இது எல்லாத்துக்கும் தெரியணும். அதாவது இவங்க போடுற நாடகம், இவங்க உண்மை முகம் தெரியணுன்றதுக்காக தான் நான் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ண சொல்கிறேன், லைக் பண்ண சொல்கிறேன், உங்களுடைய கருத்தையும் பதிவு பண்ண சொல்கிறேன். சரிங்களா? இதை மறக்காம நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் இது இதை பார்க்கும்போது கோவம் வருதா உங்களுக்கு, என்னன்னு இது என்ன, இவங்க என்ன செய்கிறாங்க, எதை நோக்கி போகிறாங்கிறது உங்களுக்கு தெரியுதா? மறக்காம இதை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் எந்த அளவுக்கு கடத்துறீங்களோ அதுதான் வந்து திமுகவுடைய உண்மை தன்மையை வந்து தெரியப்படுத்தும். நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்து பதிவுறுத்தும் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறதுனாலையும் பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு, அதாவது மேல்மா ரோட்டில் வாயிற அந்த விவசாய மக்களுக்கு நீங்கள் செய்கிற ஒரு நன்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு தொலை தூரத்தில் இருப்பீங்க, உங்களால் அந்த இடத்துல போராட முடியல, ஆனால் உங்களுக்கு கோபம் வரும். என்ன இந்த திமுக அரசு இந்த இந்த வேலை செய்து மக்கள் வந்து போராடுறாங்க, அதை எதிர்த்து ஆதரிக்கிற மாதிரி ஒரு போலியான பின்பத்தை உருவாக்கி காட்டுது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கோபம் வரும். அதுக்காக உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, உங்களுக்கு உண்மையிலும் கோபம் வருது, திமுக அரசு மேலே கோபம் வருதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் ஷேரும் பண்ணிவிடுங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்படின்னா தான் மக்களுக்கு போய் சேரும் இந்த வீடியோ. எல்லாருக்கும் தெரியணும் திமுகவுடைய உண்மை ஒன்றா, அவங்களுடைய செயல்பாடுன்னா எந்த அளவுக்கு அவங்க இந்த இந்த சிப்காட் வர்றதுக்கு வேலை செய்கிறாங்கன்றத எல்லாத்துக்கும் தெரியப்படுத்தணும்னா இந்த இந்த காணொலி எல்லாரும் பார்க்கணும். அதுக்கு நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணணும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் இதை இதை இந்த இந்த வேலையை உங்களை செய்ய சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் செய்வீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மான தமிழன் ஒவ்வொருத்தவங்களும் இந்த உணர்வு இருந்தால் இதை நீங்கள் செஞ்சு முடிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நன்றி உறவுகளே. நாம் தமிழர்.